Jio வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டேரிஃப் பிளானை வந்து புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பிளான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அதிகப்படுத்தி வச்சுருக்காங்க. ஜியோவோட டேரிஃப் பிளான் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் டு இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பேஸ் பிளானை ஆல்ரெடி இருந்த பிளானோட அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வந்து அமௌண்ட் அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மந்த்லி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஜிபி தான். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பிளானாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதே போல் பல பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நான் வழக்கமாக பண்ணக்கூடிய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது தான். ஒன்றரை ஜிபி பர் டே இந்த பிளான் தான் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணுவேன் இருபத்தெட்டு நாளைக்கு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நியூ பிளானாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பண்ண அந்த ஒன்றரை ஜிபி பிளானோட அறுபது ரூபா அதிகம் பண்ணி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய ஷாக் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா unlimited five G data use பண்ணுறவங்க டெய்லியும், அதாவது டெய்லியும் டூ ஜிபி பர் டே அந்த பிளானில் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு கீழே வந்து நோட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. டூ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜிபி பர் டே அதுக்கு மேலே இருக்கலாம். ஆனால் ஒன்றரை ஜிபி இதெல்லாம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி டேட்டா வந்து கிடைக்காது அப்படின்ட்டு கீழே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஓல்டு பிளான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒன்றரை ஜிபி பர் டே இந்த பிளானில் ரீசார்ஜ் பண்ணியிருந்தாவே நம்ம அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி வந்து யூஸ் பண்ண முடியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜிபி பர் டே இந்த பிளானுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இந்த பிளான், இல்லை இதுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பிளான் அதுக்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதை நம்ம வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி டேட்டா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிளான் எல்லாமே எப்போ வந்து கொண்டு வர போகிறாங்க, நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதியிலேருந்து இது பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க. டேட்டா ஆட் அண்ட் பாக், அதாவது அடிஷ்னல் டேட்டா போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜிபிக்கு பதினஞ்சு ரூபா வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணோம்னா ரெண்டு ஜிபி நமக்கு வந்து டேட்டா கிடைக்கும். பட் அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய் அதிகப்படுத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டேரிஃப் பிளான், அதாவது ரீசார்ஜ் பிளான் வந்து பயங்கரமாக அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். எதிர்பார்க்காத விதமாக இவ்வளோ அளவுக்கு அவங்களோட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் சிம்மை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வியக்கிற அளவுக்கு இவங்களோட டேட்டா பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டா பிளான் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் எந்த பிளானில் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜியோ சிம் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.